ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியில் கோதுமை மாவு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், 3/4 கப் மண்டை வெல்லம், அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன், 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சக்கரை பாகை கரைச்சிக்கலாம். இது இப்போது மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவை பவுலுக்கு மாற்றிடலாம். பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த பாகை இதில் வடிகட்டிக்கலாம். நல்லா சூடாகவே வடிகட்டிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்கை வச்சு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இட்லி மாவோட பதத்துக்கு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பத்தாதப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சமயத்தில் எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் தூளையும் பேக்கிங் சோடாவே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். அதுங்களே நம்ம வடைச்சட்டியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காய வச்சுக்கலாம். ஆச்சு. 10 மினிட்ஸ் எடுத்து ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றுற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம வடைச்சட்டி இல்லை பேன் ஏதாவது வச்சுக்கலாம். வடைச்சட்டி காயட்டும். காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா அது நம்ம என்ன ஆயிரும்னா சீக்கிரமாக கருகிடும். அதனால் சிம்மில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கேப் விட்டு ஊற்றி எடுத்துக்கலாம். இதுவே நல்லா உப்பி வரும். ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையான இனிப்பு கோதுமை அப்பம் ரெடி.